ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நம்ம தென்காசி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு, வாக்காளர் பெருங்குடி மக்களே அப்படின்னு சொல்லி இந்நேரம் உங்க வீடெல்லாம் தெருவெல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு 4-5 பேர் தான் வந்திருப்பாங்க. நம்ம தொகுதியில எத்தனை பேர் போட்டி போடுறாங்க தெரியுங்களா? அவங்களோட சின்ன என்ன தெரியுங்களா? அவங்க பின்னால என்ன வழக்கு இருக்கு தெரியுமா? அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நமக்கு தெரியும், நம்ம தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கினதா இருக்கு. என்னென்ன சட்டமன்ற தொகுதி? ராஜபாளையம், நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், அப்புறம் சங்கரன் கோவில், அப்புறம் வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசின்ற 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கினதா நம்ம தென்காசி பாராளுமன்ற தொகுதி. இதுல மொத்தமா 15 பேர் போட்டி போடுறாங்க நம்ம தொகுதியில மட்டுமே. ஏறக்குறைய குறைவான வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய ஒரு களம்ல நம்ம தொகுதி இருக்கு. இதுல 12 பேர் ஆண்கள், 3 பேர் பெண் வேட்பாளர்கள் இருக்காங்க. கோடீஸ்வர வேட்பாளர்கள் 5 வேட்பாளர்கள் கோடீஸ்வர வேட்பாளர்களா இருக்கிறாங்க. இதுல டிகிரி முடிச்சவங்க 7 பேர். இந்த வேட்பாளர்கள் மீதிலேயே ஒரு 3 பேர் மீது கேஸ் இருக்கு. இப்போ அவங்க சின்னம் என்ன, அவங்க சொத்து என்ன, அதை பார்ப்போங்களா? நம்ம தென்காசி பாராளுமன்ற தொகுதியில முதல் வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏடிஎம்கே சார்பா கிருஷ்ணசாமி, டாக்டர் கே கிருஷ்ணசாமின்றவர் நிற்கிறாருங்க. அவருடைய சின்னம் ரெட்டையில, வயது 72. இவர் வந்து பொது மருத்துவர், MD முடிச்சிருக்கிறாரு. மருத்துவராக பணிபுரியக்கூடியவர்னு குறிப்பிட்டிருக்கிறாருங்க. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக 56.45 லட்சம் அப்படின்னு சொல்லி வேட்புமனுல குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு குடும்பத்தின் சொத்து மதிப்பாக 25.74 கோடிகள்னும், கடன்கள் வகையில 3.77 கோடிகள் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். கடன் போக ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 21.96 கோடி ஆகுதுங்க. இவர் பேர்ல 5 வழக்கு நிலுவையில இருக்கிறதா இவரே வேட்புமனுல குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, கலவரம், அப்புறம் குற்றச்செயலில் ஈடுபட்டது, அத்துமீறி நுழைந்தது, பொது ஊழியருடைய உத்தரவுக்கு கீழ்ப்படியாதது, அலட்சியமான நோய் தொற்று பரவுவதற்கு காரணமானது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டதாகவும், பொது ஊழியரை தாக்கியது, பொது ஊழியருக்கு தொல்லை ஏற்படுத்தியது, தடையை மீறியது, குற்றவியல் நடவடிக்கை, குற்றவியல் மிரட்டல் போன்ற பிரிவுகள் கீழே 5 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா இவரு வேட்புமனுல குறிப்பிட்டிருக்கிறார். நம்ம தென்காசியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி மகேஷ்குமார், பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பா போட்டி போடக்கூடியவர். இவரோட சின்னம் யானை, வயசு 32, BA வரலாறு முடிச்சிருக்கிறாருங்க.
தினக்கூலியாக பணிபுரியக்கூடியவர். கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. அதே போல கடன்கள் விவரங்களுமே எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு 3.18 லட்சம் ஆகுது. இவர் பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர், மூணாவது வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அப்படின்றவங்க. இவர் திமுக சார்பா போட்டியிடக்கூடியவங்க. திமுகனா தெரியும், சின்ன நமக்கு உதயசூரியன் அப்படின்றது. வயது 40, MBBS முடிச்சிருக்கிறாங்க, MD முடிச்சிருக்கிறாங்க. தொழில் பற்றிய விவரங்கள் எதுவும் வேட்புமனுவில் குறிப்பிடவில்லை. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக 16.17 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்து மதிப்பாக 2.13 கோடினும் கடன்கள் வகையில 9.88 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னா கடன் போக ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 2 கோடி. இவங்க பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் பி. இவர் பிஜேபி சார்பா நிற்கக்கூடியவர். சின்னம் தாமரை, வயது 68, MA முடிச்சிருக்கிறாரு. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாராவும் இன்னொரு பக்கம் விவசாயம் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக 67.77 லட்சம்னும் கடன்கள் வகையில 2.98 கோடி இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக 13.23 கோடி, குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு கடன்கள் போக 10.24 கோடியாக கணக்கிடப்படுது. இவர் பேர்ல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இரு குழுக்களிடையே பகைமையை வளர்ப்பிற்கிறதுக்காக பேசினது, பொது தொல்லை ஏற்படுத்தியது, பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படுத்தியதன் பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு அப்படின்னு இருக்கிறாரு. நம்ம தென்காசியில அடுத்து யாரு நிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ராமசாமி பிங்க. இவர் வீரோகே வீர் இந்தியா பார்ட்டி சார்பா களம் காணக்கூடியவர். இவருடைய சின்னம் பேட், வயது 69, 11ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு எக்ஸ் ரிட்டையர்டு படை வீரர் அப்படின்னு, மிலிட்ரியில இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக 6.52 லட்சம்னும் கடன்கள் எதுவும் இல்லை அப்படின்னு வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக 1.54 கோடிகள் என்றும் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 1.54 கோடியாக கணக்கிடப்படுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர். இவங்க பேர் வந்து எம் உமா மகேஸ்வரி. தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவங்க. இவங்க சின்னம் ஆட்டோ ரிக்ஷா, வயது 45, MA முடிச்சிருக்கிறாங்க. பொறியாளராக இருக்கக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில சுமார் 45 லட்சம் இருக்கிறதாகவும் சொத்தாக சுமார் 1.22 கோடி இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் போக ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 77.68 லட்சம் ஆகுது. இவங்க பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளரும் ஒரு பெண் வேட்பாளர். அவங்க பேர் ஏ சீதா.
பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடியவங்க. இவங்களுடைய சின்னம் டைமண்ட். வயது 52, 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் டைப்பிஸ்டாக பணிபுரியறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவர் குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்கிறது 6.68 லட்சங்கள். இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 63.24 லட்சங்கள். இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஈசை மதிவாணன், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். நாம் தமிழர் கட்சினா நமக்கு தெரியும், மைக்கு சின்னம் ஒளி வாங்கி 37, பிஇ டிஸ்கண்டினியூன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. போட்டோகிராஃபராக இருக்கிறதாகவும் குடும்ப சொத்தாக கடந்த கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்களாக 1.11 லட்சம் இருக்கிறதாகவும் மொத்த சொத்தாக 3.88 லட்சம் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 2.76 லட்சம் ஆகுது. இவர் பேர்ல 9 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. சட்டவிரோதமாக ஒன்று கூடியது, பொது ஊழியரின் உத்தரவை மீறியது, கிரிமினல் மிரட்டல் விடுத்தது, கலவரம் செய்தது, பகைமையை ஊக்குவித்தல், தவறான கட்டுப்பாடுகள், அப்புறம் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தியது, பொது வழியை தடுத்தது, தேச துரோகம், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தியது போன்ற பிரிவின் கீழே 9 வழக்கு நிலுவையில் இருக்கிறதா இவர் வேட்பு மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகசாமி எம் நிற்கிறாருங்க. அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் மோதிரம். வயது 65, BA பொருளாதாரம் முடிச்சிருக்கிறாரு. ஓய்வூதியதாரர். கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக 50 லட்சம் இருப்பதாகவும் கடன்களாக 2 லட்சம் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் போக குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 48 லட்சம் ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜசேகர் 10வது வேட்பாளர் களத்துல நிற்கிறாரு. இவருடைய சின்னம் கப்பல். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். வயது 25. இவர் BA முடிச்சிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் கடைசியாக குறிப்பிடவில்லை. கடன்களும் விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 1.79 லட்சம் ஆகுது. இவர் பேரில் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கற்பகவள்ளி பி, ஒரு பெண் வேட்பாளர். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கரும்பு விவசாயி சின்னம் இவங்களோட இது. இவங்க வயது 36, 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் தினக்கூலியாக பணிபுரியறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்து மதிப்பாக 1 லட்சம் இருக்கிறதாகவும் கடன்கள் வகையில 15,000 இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 85,000. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் we Krishnaswamy. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் தொலைக்காட்சி பெட்டி. வயது 43, 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப வருமானமாக கடைசி ஆண்டு எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்களாக 6.1 லட்சம் 12 லட்சம் என்பதும் கடன்கள் வகையில 3.19 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 2.93 லட்சம் ஆகுது. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கிருஷ்ணசாமி எம். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் கணிப்பொறி. வயது 42. ITI முடிச்சுட்டு வெல்டரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமோ கடன்களோ விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 26,000. நிலுவையில் எதுவும் வழக்குகள் எதுவும் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் மன்மதன் எம். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் பேட்ஸ்மேன். இவர் வயது 69, 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தனியார் நிறுவனத்துல பாதுகாப்பு பணி செக்யூரிட்டியா இருக்கிறதாகவும் இவருடைய குடும்ப வருமானமாக கடந்த ஆண்டு எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில 45,000 குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக 14.46 லட்சங்களும் இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாக 14 லட்சம் சுமார் அப்படின்றதும் கணக்கிடப்படுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னு பாக்குறீங்க அப்படின்னா முத்தையா ஏ நிற்கிறாரு. அவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் வளையல். வயது 70, 6ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் செய்யறதாகவும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 66.28 ஆயிரம். இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய கடைசி வேட்பாளர் யார் அப்படின்னா நம்ம நோட்டா. மேல இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்த விருப்பம் இல்லை அப்படின்னாலும், என் வாக்கு வேறு யாரும் செலுத்தக்கூடாது அப்படின்றனாலும் நோட்டாவுக்கு நீங்க வாக்களிக்கலாம். எல்லா பேலட்டின், எல்லா வாக்கு இயந்திரத்திலையும் எல்லா தொகுதியிலும் கடைசியாக இருக்கக்கூடிய சின்னம் நோட்டா. இந்த தொகுதியில இருக்கக்கூடியவங்க இந்த வேட்பாளர் விவரங்களை பார்த்து வாக்கு செலுத்துங்க. சந்திப்போம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.